People's Eye நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
People's Eye நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியாக கள நிலவரங்களை பதிவு செஞ்சுட்டு வரோம். அப்படி தான் இன்றைக்கி ஒரு நாடாளுமன்ற தொகுதியோட கள நிலவரத்தை பதிவு செய்ய போகிறோம். மேடம், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி எது?
விழுப்புரம் தொகுதி.
விழுப்புரம் தொகுதி. விழுப்புரம் தனி தொகுதி இல்லை. இப்போ இதில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள்லாம் யார் யார், எந்தெந்த கட்சியை சார்ந்த பிரதான வேட்பாளர்கள்லாம் யார் யார் இருக்காங்க?
விசிகா திரு கே ரவிக்குமார் அவர்கள் இருக்காங்க.
ரவிக்குமார் இருக்காரு,
அதிமுகவில் வந்து திரு பாக்கியராஜ் அவர்கள் இருக்காங்க.
பாக்கியராஜ் இருக்காங்க,
நாம் தமிழர் கட்சியில் வந்து மு களஞ்சியம் இருக்காங்க.
களஞ்சியம் அவர் ஒரு இயக்குனரும் கூட, ஓகே,
பாமகவை சார்ந்த முரளி சங்கர் இருக்காங்க.
முரளி சங்கர் அவர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் தனி தொகுதி. ஏற்கனவே நம்ம சொன்ன அந்த வேட்பாளர் பிரகாரம் பார்த்தீங்கன்னா விசிகாவை சார்ந்த திரு ரவிக்குமார் அவர்கள் கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இப்போ வந்து அவர் எம்பியாக தான் இருக்கார். அவரை தான் மறுபடியும் இந்த தொகுதியில் வந்து களமிறக்கிறாங்க. அடுத்ததாக பாக்கியராஜ் அப்படிங்கிறவர் அதிமுகவை சார்ந்தவர் போட்டிடுறாரு. இதையும் தாண்டி முக்கியமாக பார்க்கப்படுறது திரு முரளி சங்கர் அவர்கள் பாமகவை சார்ந்தவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா மாணவர் அணி செயலாளராக இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இது வந்து தனி தொகுதி. இங்கே பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறாங்க. பாமக இந்த தடவை இரண்டு தனி தொகுதிகளை வாங்கியிருக்கு. அதில் ஒன்று தான் அந்த விழுப்புரம் தொகுதி. முரளி சங்கர் அந்த இடத்துல போட்டியிடுறாரு. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த திரு களஞ்சியம் அவர்கள் இந்த களத்தில் நிற்கிறாங்க.
இவர்
அப்போ நம்ம இப்போ இங்கே பிரதான போட்டியாளர்களாக பார்க்கப்படுறது இந்த நான்கு பேர் தான் நம்ம வந்து பிரதான போட்டியாளராக பார்க்கப்படுது. அதில் மக்கள் மனதில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த களத்துல இருந்து நம்ம சேகரித்த விவரங்களை பற்றி நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய வேட்பாளர் திரு அதிமுகவை சேர்ந்த பாக்கியராஜ் அவர்கள்.
பாக்கியராஜ் அவர்கள்
அவரோட சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா கந்தலவாடி கிராமம் அப்படின்ற கிராமத்தில் இருக்கார். இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒரு சர்க்கரை ஆலையோட நிர்வாக இயக்குநராக பணிபுரிஞ்சிருக்காரு. இப்போ வந்து அந்த ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் ஒப்பந்த எடுக்கிறது பணி செஞ்சு வர இப்போதைக்கு அதை வந்து பண்ணிட்டு இருக்காரு.
வந்தராக பணி செய்து வருகிறார்.
இவருக்கு வந்து இந்த இடத்துல வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆனாலும் கூட பெரிய மிகப்பெரிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு தொகுதின்னு கூட சொல்லலாம் இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில தான் வந்து பார்த்திங்கன்னா திரு சி வி சண்முகம் அவர்களும் இருக்கார். ஆனால் அவர் வந்து இப்போது நியமன எம்பியாக இப்போ பணி செஞ்சுட்டு வர்றாரு. இந்த இந்த தொகுதியில தான் இருக்கார். இதே மாதிரி இந்த தொகுதியில் மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்தாலும் ஏதோ அவருக்கு அந்த இடத்துல சீட்டு கொடுக்கணுன்றதுக்காக கொடுத்துருக்கிறது தான் மக்கள் தரப்பில் முன்வைக்கப்படுது. அதனால் நம்ம இப்போ அதிமுக சார்பிலேருந்து நமக்கு வந்து கிடைக்கப்படுற ஒரு டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோன்னா அவருக்கு அந்த இடத்துல வாய்ப்புகள் மிகவும் குறைவாக தான் இருக்குது. மக்கள் மத்தியிலையும் கொஞ்சம் வாய்ப்பு வந்து குறைவாக இருக்கிற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வேட்பாளர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ரவிக்குமார் அவர்கள்.
திமுக
இவர் தான் இப்போ வந்து கடந்த முறை எம்பியா இந்த தொகுதியில் இருந்திருக்காரு. இப்போவும் அவர் வந்து அந்த தொகுதியில் களமாடுறாரு. ஆனால் மக்களிடையே அவருக்கு எந்த மாதிரியான கருத்து நிலவுது அப்படின்னா, கடந்த முறையே எங்களுக்கு எந்த விதமான ஒரு விஷயங்களும் நம்மளுக்கு வந்து வந்து சேரலை, தொகுதி பக்கமே அதிகமாக வந்ததும் கிடையாது, நிறைய விஷயங்கள் செஞ்சதில்லைன்ற மாதிரி மக்கள் தெரிவிக்கிறாங்க. மக்களுடைய கருத்தாக இருக்குது. ஸோ கே அவர் ரவிக்குமார் கடந்த முறை இந்த இடத்துல வந்து எம்பியாக வந்து தொடர்ந்துட்டு இருக்காரு. மக்களுக்காக சில விஷயங்கள் செஞ்சதாகவும், ஆனால் வந்து தொகுதி பக்கமே அதிகமாக வந்ததில்லையும் நிறைய விஷயங்கள் செய்யலை அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்தாக இருக்குது. இதையும் தாண்டி இந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த தொகுதி வந்து தனி தொகுதியாக இருக்கிறதுனால விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த இடத்துல அவருக்கு வாய்ப்பு வழங்கியிருக்காங்க
அவர் இது வரைக்கும் மக்களுக்கு எதுவுமே செய்யலை. ஸோ இந்த வருஷமாவது எதனா மக்களுக்கு செய்வாரா?
அப்படின்ற வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அவங்களோட வாக்குறுதிகள் பிரகாரம் அவர் கொடுத்துருக்காரு. அந்த தொகுதியில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை தாண்டி இதுக்கப்புறம் மக்கள் அவரை தேர்ந்தெடுத்தால் இதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதிகள் வந்து கொடுத்துருக்காரு. அது மக்கள்கிட்ட தான் விடணும். நம்ம மக்கள் மத்தியில் எந்த மாதிரியான ஒரு கருத்து நிலவுவது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் பாமகவுக்கும் மிகப்பெரிய போட்டி வந்து இந்த இடத்துல தொடர்ந்து நிலவிக்கிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முரளி சங்கர் அப்படிங்கிறவர் தொடர்ந்து வந்து அவங்களுக்கு டஃப் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கார். காரணம் என்ன அப்படின்னா, அவரும் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவருன்னு மட்டும் இல்லாது ஏற்கனவே இரண்டு முறை பாமக அவருக்கு வாய்ப்பு வழங்கியிருக்குது. அரூர் சட்டமன்ற தொகுதியிலும் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியிலும் இவருக்கு வந்து ஏற்கனவே வந்து வாய்ப்பு வழங்கியிருந்தாங்க. அங்கேயுமே இவர் ஓரளவுக்கு வாக்கு வங்கியோடு வந்திருக்காருன்னு கூட சொல்லலாம். இந்த முறை இந்த விழுப்புரம் தொகுதியில் கண்டிப்பாக நான் வந்து வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாத இந்த இடத்துல இருக்க மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பின்தங்கியுள்ளது. அந்த வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு வழங்குமாறு திரு முரளி சங்கர் அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாத திரு முரளி சங்கர் அவர்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன். அவர் சின்ன வயசுலேயே ஆமாம் அவரோட சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ்லலாம் அவரை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு வந்து அவர் ரொம்பவே கோவப்பட்டு அந்த ஸ்போர்ட்ஸ்லேயே கலந்துக்கிட்டு வின் பண்ணி மறுபடியும் வந்து அது வழியாக டெல்லியில் போயிட்டு படிச்சுட்டு, ஸோ படித்தது மட்டும் இல்லாத இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிறது மட்டும் இல்லாத இந்த கட்சி பணியிலேயே அவரோட தன்னோட ஈடுபாடை இதில் வந்து காட்டிக்கிட்டு இருக்காரு.
கால்பந்து
அதனால் பா கண்டிப்பாக நல்ல வரவேற்பு இருக்குது.
இதை மக்கள் எப்படி வரவேற்கிறாங்க?
ஒரு இளம் இளம் வேட்பாளர், அதையும் தாண்டி ஒரு படித்த ஒரு நல்ல வேட்பாளர். இன்னும் ஒரு விஷயம் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட வேட்பாளர். அந்த பகுதிகளில் ஒரு கணிசமான வன்னியர் வாக்குகள் இருக்குது. அதையும் தாண்டி இவர் வந்து நல்ல ஒரு படித்தவர், ஒரு விளையாட்டு வீரர், இளைஞர்களுக்கு நல்ல ஒரு உத்வேகமாகவும் இருப்பார், நல்ல திட்டங்களை இங்கே கொண்டு வந்து சேர்ப்பாங்க அப்படின்றதான் மக்களுடைய கருத்தாக இருக்குது. அதனால் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் முரளிசங்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறதா தான் மக்கள் மத்தியில் பேசப்படுது. மக்களும் இதை வந்து ரொம்பவே எதிர்பார்க்குறாங்க. கடந்த முறை வந்து இவர் இருந்ததுனால அந்த எதிர்ப்பலை வந்து திரு முரளிசங்கர் அவர்களுக்கு தான் இந்த எதிர்ப்பலை போய் சேர்ற மாதிரி இருக்குது. மற்ற கட்சிகள்லாம் ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. அதையும் தாண்டி இவங்களுக்கு இப்போ இந்த இடத்துல பாஜகவுடைய கூட்டணி இருக்கிறதுனால அந்த ஓட்டுகளும் இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் முரளிசங்கர் அவர்களுக்கு போய் சேர்ப்பது. அப்போது ஏற்கனவே ஒரு பெரிய பகையோட தான் இந்த இரண்டு கட்சிகளுமே பயணிக்குது. அந்த பகையின் அடிப்படையில் பார்க்கணும்னா இவர் ஏற்கனவே அந்த இடத்துல எம்பியாக இருந்திருக்காரு, மறுபடியும் அங்கே களமாடுறாரு. அதையும் தாண்டி இப்போ இந்த இடத்துல முரளிசங்கர் நிறுத்தப்பட்டிருக்கார். அவர் நல்ல படித்த இளைஞர், அதையும் தாண்டி ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன், மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய்வார் அப்படின்னு அந்த தொகுதி மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்க. அதனால் நம்ம மக்கள்கிட்ட கேட்ட கருத்து கணிப்பு பிரகாரம் பார்த்தோன்னா முரளிசங்கர் அவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறதா பேசப்படுது.
அப்போ மக்கள் ஓட்டு அவருக்கு அதிகமா இருக்கு.
மக்களுடைய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்படி தான் அந்த தொகுதியில் மக்களுடைய கருத்தாக நிலவுது அப்படின்னு.
அப்போ வன்னியருடைய ஓட்டு வந்து அவருக்கு சேருமா?
எதனால் கேட்குறீங்க இந்த கேள்வியை? அவர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனாலயா?
ஆ, அந்த இனத்தை சார்ந்தவர் இல்லையா?
அப்படி கிடையாது. இந்த மக்கள் வந்து எப்படி சொல்கிறது, மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஒரு சொல்லை வந்து செயலாக்கக்கூடிய ஒரு மாவட்டம் தான் விழுப்புரம் மாவட்டம். இப்படி தான் அந்த தொகுதியில் முரளி சங்கர் மக்களிடையே வரவேற்பு பெற்ற ஒரு வேட்பாளராக திகழ்கிறாரு.
அது மட்டும் இல்லை, அவரை சார்ந்த துறையில் வந்து கால்பந்து மைதானம் கூட கட்டித்தரேன், அப்படி அமைச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
அப்படி இப்போ வந்து அந்த மக்களுக்கு இந்த மைதானம் அமைச்சு தரேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
அமைச்சு தரேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
அது மட்டும் இல்லை, இந்த மக்கள் இன்னொரு விஷயம் வந்து ஒரு இதுவாக பார்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் எல்லா பாஷையும் பேசுகிறார். ஒரு ஏழு வகையான பாஷை பேசுகிறாரு. நான் வந்து இவங்களுக்காக போய் நாடாளுமன்றத்தில் எல்லா விதமான பாஷையிலும் பேசி நான் வந்து உங்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து இங்கே சேர்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ களம் வந்து திரு முரளிசங்கர் அவர் பக்கம் தான் நிற்குது. இது நெருங்க நெருங்க இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படலாம். எலெக்ஷன் முடிவு வந்த பிறகு நமக்கும் தெரியும் மக்களுடைய மனநிலை இதுவாக தான் இருக்குது. மீண்டும் ஒரு அடுத்த தொகுதியோட கள நிலவரத்தோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.